புது வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ உண்மைக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு வந்து ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை என்று சொல்லிட்டு தந்தையை பொறுத்தளவில் இப்போ வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் கண்டிக்கிறவன் தான் சொல்லுவாங்க. ஆனால் எங்கண்ட வீட்டில் மாத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கு எதிர்மாறாக எங்களுக்கு அன்பு காட்டுறதுன்னா அப்பா அடி போட்டு வளர்க்காம அப்பாவோட அன்பு ஆதரவாளங்களை வளர்த்தாங்க. இது வந்து கோட் போட்டு போடுறது, அதை பற்றி நாம் பிறகு திங்க் பண்ணுவோம். சொன்னால் எழுப்பித்தான் நாங்கள் எடுப்போம். ஓகே, லாங் டைட் ஸ்கர்ட் வந்து எனக்கு ஓ my God இன்னும் ஒரு டொப் ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. என்னவா இருக்கும்? ம் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருப்போம். எனக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். எப்போ நான் சாப்பிட்டு பார்க்கணும். ம் wow, your mind voice using. இப்போதானே என்னுடைய வேல்யூ கிஃப்டை வந்து கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன் மக்களே. டைம் ஸோ பேர்ஸுக்குள்ளே தான் அந்த வேல்யூவான கிஃப்ட் இருக்குது. சத்தமாக கொண்டு வந்தாலும் அப்படியே எப்படி எனக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அதான் எனக்கு இன்னும் ஸ்பெஷலாகவே இருக்குது. இந்த ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ மச்சம் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக நடந்து பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ எங்கண்ட வீடுன்னு சொல்லி அதில் விசேஷத்த மொழியாக எங்கண்ட புது வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ உண்மைக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே நீண்ட நாட்களாக ஆவலோடு எதிர்பார்த்த விஷயம் சார் எப்போ இங்கே வந்து அதாவது வந்து பெர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ண போகணும் அந்த நாள் இந்த நாள் தான். ஸோ இனிமேல் வந்து இங்கே தான் நான் தினமும் என்னுடைய காணொளிகள் பதிவிடுவேன். அதாவது வந்து cooking காணொலியாக இருக்கலாம், வேறு என்ன விதமான காணொலியும் வந்து இங்கே தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு cooking காணொலி என்பது வந்து எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்னென்னு சொன்னால் நீங்களே நேற்று தினம் பார்த்துருப்பீங்க, ரெண்ட் கோமிலேருந்து வந்து கொண்டு வந்தான பொருட்கள் எல்லாம் ஆங்காங்கே எங்கேயும் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு நிலைப்படுத்தி வச்ச பிறகு தான் என்னுடைய மனசு வந்து சீர்நிலைப்படும். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு cooking காணொலி இந்த அழகான ஒரு என்னுடைய ஓப்பன் கிச்சனில் வந்து நல்ல சூப்பரான cooking காணொலியை போடும்போது பார்க்க நல்ல ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. அப்போ அதற்கு வெயிட் பண்ணலாம். உண்மைக்குமே வந்து இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாள். அது வந்து ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் ஆனது. எங்களுடைய சோலை வனத்துக்கு நாங்கள் வந்து இங்கே தான் பெர்மனண்டாக நிற்க போகிறோம். அப்போ அதனாலே எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஓகே, அப்போ இன்றைய தினமும் காணொலிக்கு போவதற்கு முன்னாடி வழமை போல் நான் சொல்லுவதை, அதாவது வந்து இந்த ஜூன் பதினஞ்சு யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாக இருக்க வேணுமென்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து ஒரு ஸ்பெஷல் டே, அதாவது வந்து உலக தந்தையர் தினம். இன்றைக்கு வந்து ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. உண்மைக்குமே வந்து அப்பா அம்மா இல்லாமல் வந்து நாங்கள் இல்லை. அதுலேயும் வந்து அப்பாவோட அன்பு ஒரு விதமாக இருக்கும், அம்மாவோட அன்பு ஒரு விதமாக இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, அதுலேயும் வந்து ஒரு பழமொழி, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை என்று சொல்லிட்டு. அப்போ தந்தையை பொறுத்தளவில் இப்போ வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் ஒரு பிள்ளைகளை வந்து கண்டிக்கிறதான்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு வந்து எப்போவுமே எல்லா பிள்ளைகளையும் செல்லமாக இருக்கும், அப்போ அப்பாவுக்கு தான் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்குமென்று சொல்லிட்டு அப்பாவோட சுபாவம் எடுத்தாலும் எப்போ பார்க்குறேன்னு சொன்னால் அது கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மைக்குமே வந்து அந்த கண்டிப்பு கூட பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்குமே நல்லதுதான். வேதத்தில் கூட ஒரு வசனம் இருக்கிறது, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை தான் வந்து சிட்சிக்கிறார் என்று சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஒவ்வொருவருடைய தந்தையும் வந்து ஒரு பிள்ளைகளையும் வந்து நேசிக்கிற நிமித்தம் தான் வந்து அதை வந்து கண்டிக்கிறார். அப்போ அந்த வகையில் வந்து இன்றைய நம்ம ஸ்பெஷலி எங்களுக்கு கிடைச்சதான எங்களோட செல்லக்கிளி அப்பாவுக்கு வந்து நாங்கள் காலையில் நான் கோல் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அப்பா வந்து சர்ச்சு போயிட்டாரு. அப்போ ஏன்னு சொன்னால் உடனடியாக ஒரு ரிங் போனாலும் டக்குனை வந்து ஆன்சர் பண்ணுவார். அப்போ ஆன்சர் பண்ணல. அதுக்கப்புறம் நான் நினச்சிட்டேன், ஓகே அப்பா வந்து சர்ச்சில் நிற்கிறாருன்னு சொல்லிட்டு அநேகமாக அப்பா பத்து மணி வந்துடுவார். அப்போ வந்தோடனே வந்து ஆளுக்கு வாழ்த்து சொல்லலாம். ஸோ அப்போ இன்றைய தினம் அந்த ஃபாதர்ஸ் டே ஸ்பெஷலான அந்த ஃபாதர்ஸ் டேயில் வந்து எங்களுக்கு கிடைச்சதான பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட குறும்பு டேட், அதாவது வந்து எங்கள்கிட்ட செல்லக்கிளி அப்பா உண்மைக்குமே எங்களுக்கு எங்களுக்கு தந்தையாக கிடைச்சது எங்களுக்கு வந்து ஒரு ஹாட் கிஃப்ட் என்று தான் நான் சொல்லுவேன். எதுக்கான்னு சொன்னால் பொதுவாகவே வந்து தந்தையினுடைய சுபாவம்னு சொல்லிக்குள்ள இப்போ நான் சற்று முன்னாடி சொன்ன போல கண்டிக்கிறதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எங்கண்ட வீட்டில் மாத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கு எதிர்மாறாகவே எங்களுக்கு அன்பு காட்டுறதுன்னா அப்பா. அதாவது வந்து அம்மாவுக்கு தான் நாங்கள் கூடவே பயப்படுறோம். வளமையாக எல்லாருடைய வீட்லேயும் வந்து அப்பா அம்மாருக்கு தான் பயப்படுவோம். எங்கண்ட அப்பா வந்து எங்களுக்கு உண்மைக்குமே அடிக்கவே மாட்டோம். ஒவ்வொரு பிள்ளைகள்ட்டையும் எங்களோட தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் பேட்டி காண்பீங்களா இருந்தால் உங்களுக்கு யார் உங்களை அடித்து வளர்த்தேன்னு கேட்டால் அம்மாண்டு தான் சொல்லுவாங்க. அப்பா வந்து சரியான ஒரு குறும்புத்தனம் மதிச்ச வரைக்குமே போகலை. உண்மைக்குமே எனக்கு தெரிஞ்சு இப்போ எங்கண்ட பிறகு அண்ணா கூட கேட்டாங்க, அப்பா அடிச்சேன்னு சொன்னால் அண்ணா கூட நான் ஞாபகம் வரும் என்னென்னு சொன்னால் ஒரே ஒரு நாள் அப்பா போயில காம்பால் அடிச்சது, அதுக்கு அண்ணா ஐயோ அம்மா அப்பா அடிச்சுட்டார் அடிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு குழம்பினது. அதே மாதிரி வந்து எங்களுக்கும் அப்படி இல்லை, என்ன இப்படி அடிக்க வேண்டிய வருவார், அது இப்படி அடிக்காது. அந்த ஏழு பேரையும் வந்து எங்களுடைய இந்த செல்லக்கிளி அப்பா கண்டிச்சு நல்லா அடி போட்டு நல்லா கண்டிச்சு வளர்க்காட்டாலும் உண்மைக்குமே நாங்கள் வந்து எல்லாருமே நல்ல ஒரு பண்புடையவர்களாக ஒழுக்கமுடையவர்களாக நல்ல பிள்ளைகளாகத்தான் ஒவ்வொருவருமே நாங்கள் வாழ்ந்திருக்கோம். அப்போ ஒவ்வொரு அப்பா அம்மாருடைய அணுகுமுறையும் வந்து வித்தியாசம். ஸ்பெஷலி வந்து எங்கண்ட அப்பா வந்து எங்களை அடி போட்டு வளர்க்காம அப்பாவோட அன்பு ஆதரவால் எங்களை வளர்த்தாலும் இற்றை வரைக்கும் எங்கள்ட ஏழு பிள்ளைகள் ஒவ்வொரு உள்ளத்துலேயுமே நீங்காத ஒரு நினைவாக எங்கள்ட அப்பா, அதாவது என் அப்பா இப்போவும் இருந்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ இன்றைக்கு கூட தற்சமயம் வந்து அப்பா சர்ச்சைக்கு போயிட்டார், அது நாடு இல்லை இல்லையாட்டா இந்த டைம் வந்து ஆளுகளை நின்றுருந்தா சரியான கலகலப்பாக இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட அப்பாவையும் வந்து செல்லக்கிளி அப்பான்னு சொன்னாலே அதாவது வந்து சின்ன ஆட்கள் வேறு பெரிய ஆட்கள் வேறு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஒரு வேலைத்தளத்தில் நின்றாலே அவற்றை குறும்புத்தனத்தாலே எல்லோருடைய உள்ளத்துலேயும் வந்து இடம் பிடிச்சிருக்கிறார். ஸோ எங்களுடைய அப்பா வந்து அந்த விதத்தில் வந்து எங்களுக்கு கிடைச்சது உண்மைக்குமே கடவுளோட ஒரு பொக்கிஷம் என்றதையும் சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து உலக தந்தையர் தினம் என்று சொன்னாலே அனைத்து அப்பா அம்மாருக்கும் என்னுடைய இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உண்மைக்குமே எல்லோருக்கும் வந்து வந்து அப்பா அம்மா கண்கண்ட தெய்வம்ன்ற மாதிரி இப்பேற்பட்ட உறவு வந்து கிடைச்சிருக்க வேணும். ஒருவேளை அப்பாவை மிஸ்ஸிங் ஆனவர்கள் கூட நீங்கள் அதை பார்த்தா கவலைப்படுவீங்க. அதே டைம் வந்து அப்பா அம்மா எல்லாம் வந்து எங்கள்கிட்ட கிளியப்பா உங்களுக்கு அப்பா என்று சொல்லி நீங்கள் எல்லாருமே அதாவது வந்து அன்பாக பழகலாம். அதாவது இற்றை வரைக்கும் அப்படி தான் எல்லாருமே பழகினம் என்றதையும் சொல்லிக்கொண்டு ஓகே பாருங்க, I love my dad. உண்மைக்குமே எனக்கும் என்னுடைய அப்பா வந்து ரொம்ப பிடிக்கும். பாருங்க, பக்கத்தில் கூட எங்கள் டேஸ்க்கு நிற்கிறார். ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆங்காங்கே எங்கே நின்றாலும் வந்து அப்பாவுக்கு உயிரான வாழ்த்துக்களை சொல்லி அப்பாவை கனப்படுத்துவோம் என்பதை சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எங்கள்ட கிளியப்பா வந்து இப்போ அறுபது வயசை தாண்டி இப்போ அறுபத்தி மூன்றாவது வயசில் வந்து மே பயணிச்சிருக்கிறார். பெரிய ஒரு பிரச்சனை வந்து என்ஜாய் பண்ணியிருக்காரு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கடவுளுடைய கிருபை வந்து அப்பாவோட அந்த ஸ்ட்ராங் மனசு, உண்மைக்குமே அப்பாவோட ஸ்ட்ராங் மனசால் இப்போ வரைக்கும் நல்ல துல்லியமாக வந்து அது இப்போ வரைக்கும் சைக்கிள் ஓட்டிட்டு வர வர நாங்களே எல்லாரும் சொல்கிறோம், என்னப்பா நல்ல அழகாக வந்துட்டீங்க, இளமையாக வந்துட்டீங்க, கலராக வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்படி அவர்கிட்ட ஒரு உறுதியான மனசோட எல்லாரையும் வந்து பாரபட்சம் இல்லாமல் பொதுவான ஒரு அன்போட நல்ல உள்ளத்தோட இருக்கா நாங்கள் இந்த செல்லக்கிளியப்பா. ஓகே, இந்த தினமும் வந்து ஃபாதர்ஸ் டே என்ற முறையில் நான் அதை நினைவு கூறும்போது கண்டிப்பாக எங்களுடைய அப்பாவையும் பற்றி நான் அதை சொல்லியே ஆக வேணும். மறுபடியும் நான் சொல்லப்போனால் அவர் கடவுளுடைய கிஃப்ட் என்றதையும் சொல்லிக்கொண்டு ஏன் அதே டைம் எங்களுடைய அம்மா அப்படித்தான். மற்றது இன்னும் ஒன்று நான் சொல்லிட்டு என்னுடைய காணொலிக்குள்ளே கடந்து போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மதர்ஸ் டேக்கு நான் விஷ் பண்ணினா தான் அது வந்து மதர்ஸ் டே எல்லாம் சொல்ல நீ தகுதியாண்டு கேட்குறவர் அநேகம். ஆனால் அந்த வார்த்தையை கேட்டு என்னுடைய உள்ளம் வந்து புண்பட போவதில்லை. ஸோ அப்பா பொறுத்தளவில் நாங்கள் வந்து எங்களுக்கு கிடைச்ச அப்பா பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது. கடவுள் அதாவது வந்து ஒரு ஆசீர்வாதம் நாளுன்னு தான் சொல்லுவேன். நிச்சய வரைக்கும் எங்களோட அப்பா எங்களோட இருக்கிறது வந்து அப்போ அது வந்து எனக்கும் சொல்கிறதுக்கு நல்ல முழுக்க முழுக்க உரிமையும் இருக்குது. சந்தோஷத்தோட நானும் என்னுடைய அப்பாவுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே கடந்து போவோம். வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால் cooking காணொலின்றது ரெண்டு மூணு நாட்களுக்கு ஜோலி விளக்கால் எதிர்பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்போ அந்த வகையில் நேற்றைய தினம் வந்து ரெண்ட் கோமில் எல்லா பொருட்களையும் வந்து ஒழுங்குபடுத்தி நேற்று இதில் கூட சொல்லியிருந்தேன், ரெண்ட் கோமில் பொருட்கள் எல்லாம் காலி, நான் ரொம்ப ஜாலியாண்டு. ஸோ அது உண்மை, என்னுடைய ஃபீலிங்ஸை தான் நான் அதில் கெடிங்காகவே போட்டிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷ் நான் மூணு மணிக்கு தான் வருவேன்ட்டு பார்த்தா அவர் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சுவிஸ் வாழ் ஃபேமிலியை சந்திக்கும் போது அவங்க வந்து எனக்கும் ஒரு சில வேல்யூவான கிஃப்ட் எல்லாம் சுபாஷ்க்கு கொடுத்து விட்டுருக்காங்க. அதுலேயும் வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் என்னன்னு சொன்னால், கடந்த வருடம் சுபாஷுக்கு கொடுத்தான வேல்யூ கிஃப்ட்டுக்கு ஈக்குவலாக எனக்கு இந்த முறை ஒரு கிஃப்டை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது வேல்யூவான கிஃப்ட்டுன்னு அதை வந்து நான் அக்காடையும் ஃபோன் பண்ணி, அக்கா எனக்கு வந்து கொடுக்குற சுவாமி இருக்குது, யார் யாருக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டாலும் அதை கொடுத்துருப்பேன். இருந்தாலும் வந்து மெமரிஸாக யாராச்சும் ஒரு ஞாபகார்த்தமாக தந்தால் அதை நான் வச்சுருப்பேன். இது என்ன வேண்டாம் இல்லை ஷேரும் இதுவும் நல்ல ஒரு வேல்யூவான கிஃப்ட் அப்படின்னு எல்லாம் அக்கா சொல்லியிருந்தாங்க. அதோட வந்து ஒரு சில சாக்லேட் அப்புறம் ட்ரெஸ்ஸுகள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு உண்மைக்குமே இன்றைய நாள் நல்ல நாளாக எல்லாருக்கும் அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் சுவிஸில் இருக்கான பஞ்சு அக்கா எனக்காக கொடுத்து விட்ட அந்த வேல்யூவான கிஃப்டை பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே அந்த பஞ்சு அக்காவை நானும் மிஸ் பண்ணுறேன். ஸோ அந்த வகையில் வந்து அக்காவோட ஃபோன் பண்ணி நாங்கள் கதைச்சோன்னு அக்கா சொல்லியிருந்தா, ஒரு கிழமையால சாரு யாழ்ப்பாணம் வருவேன், வந்தால் அவங்கள சந்திக்கணும், அப்படி இல்லையேன்னு சொன்னால் நீங்கள் என்ன சந்திக்கலாமெண்டு அப்படின்னு சொன்னால் அக்கா போகிற கடையில் நாங்கள் சந்திக்கலான்னு ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்கும். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் அந்த வேல்யூவான கிஃப்ட் எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து அந்த வேல்யூவான கிஃப்டையும் தாண்டி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதான எனக்கு அமைஞ்சதானதான ஒரு கிஃப்ட் இருந்து அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நான் அதை போட்டு உங்களோட இந்த நான் பகிர்ந்து கொள்வேன். ஏன்னு சொன்னால் அப்படி ஷூட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் முதலாவது வந்து எடுத்து பார்ப்போம் நாம். இது வந்து நான் பார்த்தோன்னே இது எப்படி அதெல்லாம் ட்ரெஸ் பண்ணுறதுன்ற மாதிரியே இருந்துச்சு. பிறகு நான் தெரியாது, நாங்கள் சட்டை பைத்தியம் தானே. ஸோ பதினாடி நான் வந்து இதை எப்படி போடலாம்னு பார்த்துக்கொண்டேன். ஸோ இதில் வந்து இந்த ப்ளவுஸ் இதை வந்து ஏன் நான் ஃபாஸ்ட்டாக காட்டுறேன்னு சொன்னால் இதை விட எனக்கு இன்னும் ஒன்று பிடிச்சதானது இருக்குது. ஸோ இந்த சட்டையும் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குண்ணா. இது வந்து கோட் போட்டு போடுறது, அதை பற்றி நாம் பிறகு திங்க் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னு சொன்னால். ஸோ இதைத்தான் தினம் சொல்ல வாரேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நடுமித்தான் நாங்கள் காட்ட போகிறோம். ஓகே, லாங் டைட் ஸ்கர்ட் வந்து எனக்கு நீண்ட நாட்களாக விருப்பம் வந்து போடுறதுக்குன்னு சொல்லிட்டு கடந்த காலங்களையும் போட்டுனா ஆனால் இன்னும் வந்து நானாக இப்போ எல்லாம் அந்த உடுப்புகள் வேண்டி நீண்ட நாட்கள் ஆயிட்டுது. நான் ட்ரெஸ் எடுக்கிறதுனாலே இப்படி தான் எடுக்கும். நான் வந்து இதே மாதிரி லாங் ஃப்ராக்கும் வந்து எனக்கு பிடிக்கும். அந்த சைட் விட்டு விட்டு இது பாருங்க இப்படி இருக்குது. அதே நேரம் வந்து இதுக்குண்டே மச்சா ப்ளவுஸும் வந்திருக்கு. நான் நினச்சது இதுக்கு டிஷர்ட் தான் நல்லா இருக்குமெண்டு, ஆனால் இதுக்குண்டே இது மச்சான ப்ளவுஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி இதை நான் வந்து போட்டு காட்டுவேன். அவ்வளவு அப்படியே என்னுடைய உடம்புக்கண்டே அமைஞ்ச மாதிரியே இருந்துச்சு. ஸோ அப்போ எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, அப்போ இந்த தினம் வந்து பஞ்சு எனக்கு அந்த ட்ரெஸ்ஸையும் பார்த்துருப்பீங்க. Thank you so much அக்கா. ஓகே, ஓ my God, இன்னும் ஒரு டொப் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக ஆ, நல்ல வாசம். வா, இந்த க்ளோத் உண்மைக்குமே வந்து இந்த துணி நல்லா பாவிக்கும். அதை சொல்கிற பாருங்க, நல்லா கழுவி கழுவி பாவிக்குமென்று சொல்லிட்டு நம்ம போடும்போது மட்டும் இருக்கணும். இது வந்து நல்ல டோப், அதாவது வந்து ஒரு பிளாக் கலர் லெகி நான் முடிஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ இந்த இது துணி வந்து நல்லா பாவிக்கும். ப்ளூ கலரும் வந்து எனக்கு பிடிக்கும், ப்ளூ அண்ட் ஒயிட். பாருங்க, ரெண்டு சைட்டுக்கும் விட்டோ இது இல்லை இல்லை மூடி இருக்குது. நல்ல கலர், நல்ல துணி, நல்லா கழுவி பாவிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஸ்லீவ் கை. அடுத்ததாக நான் சொன்ன வேல்யூ கிஃப்ட்டும் வந்து இதே பேக்குக்குள்ளே தான் இருக்குது கண்டிப்பாக. ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு பசி. இப்போ சாக்லேட் வகையும் இருக்குது. அப்போ அதை பார்ப்போம். பாருங்கோ, பேர்னர் மேண்டி, உங்களுக்கு என்ன மொழி தெரியலை, ஒரிஜினல் மட்டும் தெரியுது. ஒரிஜினலாக பார்ப்போம், இதை சாப்பிட்டு பார்ப்போம். காலையில் ஒரு டீ குடித்த அளவில் தான் இருக்கிறேன், பசிக்குது. அதாவது சாப்பிட்டேன் இல்லை, என்னவா இருக்கும்? கேக் இல்லை நிச்சயமாக. அப்பா, ஆனால் வித்தியாசமாக டேஸ்ட். ம் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருப்போம் மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, என் பேர் தெரிஞ்சாக்க சொல்லுங்க. நல்ல டேஸ்டியாக இருக்கும். அதிலே வந்து குளோத் ஜாமோட ஒரு டேஸ்ட்டும் இருக்குது. ம் அப்படியே சாப்பிடுவோம். இன்னொரு டேஸ்ட். சாக்லேட்டுக்கு மாறா நம்ம எப்படி ஒன்று தந்தது நல்லா இருக்குது. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டும் தற்சமயம் இந்த பசியேந்தி இருக்குது. ம் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு பொருள் இருக்குது, அதையும் பார்ப்போம். ஜெல்லி, ஃப்ரூட் ஜெல்லி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு சாப்பிடலாம். தெரிஞ்சுமாக்கும் போயிருக்க கொண்டு போகணும். ஓகே, இதையும் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். தற்சமயம் என்னட்ட இருக்கிற ஆயுதம் மை பல்லு. சாப்பாட்டு பொருளை முன்னால் வச்சு கொண்டு மக்களே அடுத்த விஷயத்துக்கு போயிடாது. பசி வேறு, அப்போ நான் சாப்பிட்டு பார்க்கணுமே. ம் வாவ், சாப்பாட்டு பொருட்கள் ரெண்டு தந்தாலும் அவ்வளோ நல்ல டேஸ்டாக இருக்கும். ம் அமேசிங். ம் சூப்பர். அப்போ இதுவா வேல்யூ கிஃப்ட்டு பார்க்குறவங்களுக்கு தோணி இருக்கும். Your mind voice using தண்ணி குடிக்கும் பிறகு, பட் வேணாம். அடுத்ததான என்னுடைய வேல்யூ கிஃப்டை வந்து கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன் மக்களே. டைம் என்ன சார் இது பர்ஸ் தானே, இது வேல்யூ கிஃப்டா? அங்கே தான் இருக்குது விஷயம். ஸோ பர்ஸுக்குள்ளே தான் அந்த வேல்யூவான கிஃப்ட் இருக்குது. போன முறை இதுக்கு இருக்கிற மாதிரியான கிஃப்ட்டு தான் சுவாஸ்க்கு வந்து கொண்டு கொடுத்தவா. தங்களுடைய ஞாபகார்த்தமாக இந்த கிஃப்டை வந்து சுவாஸ் எப்பவுமே வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு உண்மைக்குமே நாங்கள் விசாரிச்சோம். நல்ல ஒரு வேல்யூவான கிஃப்ட். ஸோ அதே மாதிரி இதுக்குள்ளே எனக்கும் இருக்குது, அதை நாமளும் பார்ப்போம். லவ், இந்த லவ் நிமித்தம் தான் நான் இப்போ கூட இப்படி காய்ச்சிட்டு இருக்கேன். எனக்கு கிஃப்டை காய்ச்சி நல்ல பர்ஸ் மேன, நல்ல கலர், லேடிஸ்க்குரிய கலர். ஸோ அப்போ இந்த பர்ஸும் ஒரு கிஃப்ட் தானா? Thank you அக்கா. டொட்டடாய் பார்த்தீங்களா வாட்ச். கடந்த வருடம் சுவாஸ் கொண்டு வந்தது நல்ல ஒரு வாட்ச். அதாவது வந்து வெள்ளியில் தான், கோல்டு கலர் இல்லை, நல்ல வாட்ச் பாருங்க, சூப்பரான வாட்ச். என்னிட்ட வந்து கோல்டு வாட்ச் இருக்குது, வட்ட முகம் போட்டது. மற்றது வந்து இந்த டிசைனும் இல்லை, இவ்வளவு இதாண்டு இல்லை. சரியோ, அதை வந்து பார்த்தாலே தெரியும் டக்குன்னு ஊரில் உள்ள பொருள் மாதிரின்னு சொல்லிட்டு இது அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. நம்ம உடனே கட்ட போகணுமே. ஓ மக்களே, நான் மணிக்கூர் கூட சுவாஸ் தான் போட்டி விடுறவர். ஸோ எப்படி இந்த வாட்சும் அப்படியே எனக்குண்டே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்களா மக்களே, அழக வாட்சிட அழகு. ஸோ நைஸ், எனக்கு பிடிச்சிருக்கு. அளவான சின்ன முகம். ஓகே, பார்த்தீங்களா, இந்த வாட்சும் வந்து எனக்காக பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்சதான இந்த ட்ரெஸ்ஸையும் வந்து அப்படியே போட்டு காட்டிட்டு இதோட இந்த காணொலியை சந்தோஷத்தோட முடிச்சு கொண்டுட்டு அதுக்கப்புறமாக என்னுடைய வீ மீதியான வேலைகளை தொடர போகணும். வீடியோ எடுக்கிறது வந்து பெரிய ஒரு வேலை. அது வந்து எனக்கு பத்து மணியோட நிறைவேறிட்டுது. அப்போ அந்த ஒரு வேலை திட்டம் முடிஞ்சு, பெரிய ஒரு வேலை முடிஞ்சுது. அடுத்ததாக வந்து என்னுடைய வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இன்றைக்கு அநேகமாக வந்து ஃப்ரிட்ஜுக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னால் ரச்சி இருக்குது. ரச்சியில் ஒரு குழம்பும் வச்சு கத்தரிக்காய் பால் கறியும் வச்சு செமையாக சமைக்கிறோம், வடிவாக ருசிக்கிறோம். இந்த மாதிரி இந்த சண்டே ஸ்பெஷல் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஈவினிங் டைம் அப்படி தான் இங்கே போவோம். ஸோ இதுதான் எங்களுடைய நடைமுறை வாழ்க்கை. அதைத்தான் எங்களோட பிளாக் காலையும் வந்து கண்டிப்பாக அவங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். ஸோ இப்போ வந்து நாம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அழகு பார்ப்போம். பார்த்தீங்களா மக்களே, இதுதான் நான் சொன்னதான ட்ரெஸ். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. என்ன சொன்னால் பாருங்கள், யதார்த்தமாக கொண்டு வந்தாலும் அப்படியே எப்படி எனக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அதான் எனக்கு இன்னும் ஸ்பெஷலாகவே இருக்குது. ஸோ உண்மைக்குமே வந்து எனக்கு இப்படி லாங் டைட் ஸ்கர்ட் அண்ட் வந்து லாங்காக அப்படி ஒரு ஃப்ராக்காக இருக்கும் அந்த மாதிரி சட்டை, இந்த முழு சட்டை. ஸோ இப்படி எல்லாமே எனக்கு விருப்பம். இப்படி விட்டு விட்டு போடுறதுக்கு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் இந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து நான் ஒயிட் கலர்லேயும் டிஷர்ட் போடலாம், அப்புறம் வந்து பிளாக்லேயும் போடலாம். இருந்தாலும் வந்து இந்த ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ மச்சம் அமைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பரான ட்ரெஸ். ஸோ thank you அக்கா. ஸோ இந்த பாவாடையை போட்டுக்கொண்டு இந்த நாட்கள் அப்போ நான் இன்றைக்கு நடந்து பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கு. எப்படி போச்சு நல்லா இருக்கு. ஓகே, இன்றைய தினமும் நான் என்னுடைய புது வீட்டில் சமைச்சதான சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. வெள்ளை சோறு, பருப்பு கறி, கடலை கத்திரிக்காய் பிரட்டல், சூப்பரான ஒரு மாட்டிறைச்சி குழம்பு.